அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஷரியத் சட்டங்கள் தொடர்பான இந்த வகுப்பில் இஸ்லாமிய மார்க்கம் ஏன் கால்நடைகளை அறுத்து சாப்பிட அனுமதிக்கிறது என்பதை குறித்து சில விஷயங்களை பார்க்கலாம். கால்நடைகளை, அதாவது ஒட்டகம், மாடு, ஆடு, அதே போல இந்த கால்நடைகள் அல்லாமல் பல உயிரினங்கள், கோழி போன்ற விஷயங்களை சாப்பிட மார்க்கம் அனுமதிக்கிறது. இது ஹலால் ஆக்கப்பட்ட அந்த சட்டத்தில் வரும். அதே நேரத்தில் பல உயிரினங்களை சாப்பிடக்கூடாது என்கிற தடையும் இருக்கிறது. உதாரணத்திற்கு கோரைப்பல் உள்ள விலங்குகள், கூர்மையான கோரைப்பல் உள்ள அந்த விலங்குகள், பறவைகளில் கொக்கி மாதிரி நகம் உள்ள பெரும்பாலும் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய அந்த பறவைகள், இது எல்லாமே ஹராம் என்கிற அந்த சட்டத்தில் வரும். சரி, அனுமதிக்கப்பட்ட இந்த விலங்குகள், சாப்பிடலாம் என்று அனுமதிக்கப்பட்ட இந்த விலங்குகள், அதை அடிப்படையாக வைத்து பேசினால் மார்க்கம் ஏன் இப்படி நான்வெஜ் சாப்பிட அனுமதிக்கிறது? இதை தான் பெரும்பாலும் என்ன செய்வார்கள், பல பேர் கேள்வியாக கேட்பார்கள். ஏதோ கால்நடைகளை இப்படி அறுத்து சாப்பிடுவது என்பது பெரிய கொடூரமான செயல், அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்ய இஸ்லாம் ஏன் அனுமதிக்கிறது என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இதை முன்வைத்து கேட்பார்கள். இல்லை, அதுக்காக அதற்கான பதில் என்ன என்பதை நாமும் புரிந்து கொள்வதோடு தேவைப்படும் பொழுது நம்மை சார்ந்த மக்களுக்கு அதை நாம் எடுத்துச் சொல்லலாம் என்கிற அடிப்படையில் சில விஷயங்களை இப்போது நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, முதலாவது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஆடு மாடு போன்ற சில விலங்குகளை அறுத்து நாம் சாப்பிடலாம் என்று இஸ்லாம் அனுமதிக்கிறதே, இதை உலகத்திலே எந்த சமூகமும் செய்யாமல், கால்நடைகளை அறுத்து சாப்பிடுவது என்கிற இந்த செயலை எந்த சமூகத்தாரும் செய்யாமல், எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களும் செய்யாமல், மேலும் எந்த மதமும் இப்படி அனுமதி கொடுக்காமல் இஸ்லாமிய மார்க்கம் மட்டுமே அனுமதி கொடுத்திருந்தால், இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் மட்டுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தால் இந்த குற்றச்சாட்டு என்னது, நியாயமானது. ஆனால் உலகத்தில் என்ன முஸ்லிம் சமூக மக்கள் மட்டுமா நான்வெஜ் சாப்பிடுகிறார்கள்? உலகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தால் நான்வெஜ் சாப்பிடக்கூடியவர்கள் தான் அதிகம். வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிடக்கூடியவர்கள் என்று பார்த்தால் இந்தியாவிலே பிரத்யேகமாக அப்படி இருப்பார்கள்.
அதிலும் அந்த வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிடக்கூடிய மக்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களோ அந்த மதத்தில் உள்ள பல பேர் நினைச்ச மாட்டார்கள், வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்க மாட்டார்கள். அவர்களும் நான்வெஜ் சாப்பிடுவார்கள். சில குறிப்பிட்ட மக்கள் எப்படி பிராமின்ஸ் என்று இருக்கிறார்களோ அந்த தன்னை மேல் ஜாதி என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள்தான் நான்வெஜ் மட்டுமே சாப்பிட வேண்டும், வெஜிடேரியன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெஜிடேரியன் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதை பின்பற்றவும் செய்வார்கள். அதில் சில பேர் இந்த புதிய ஜெனரேஷனிலே அதை பின்பற்றாமல் இருக்கக்கூடிய மக்களும் இருப்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்த உலகத்தில் என்று நாம் எடுத்து பார்த்தால் நான்வெஜ் சாப்பிடக்கூடியவர்கள் தான் அதிகம். வெஜிடேரியன் மட்டுமே உட்கொள்ள வேண்டும் என்று சொல்பவர்கள் குறைவு. ஆக இப்படி இருக்க முஸ்லிம் சமூகத்தை மட்டுமே எப்படி இந்த விஷயத்தில் டார்கெட் செய்ய முடியும்? அதே போல்தான் எந்த மதமும் எந்த வழிமுறையும் நான்வெஜ் சாப்பிடுவதை அனுமதிக்காத ஒரு நிலையில் இஸ்லாம் மட்டுமே ஆடு மாடு போன்றதை நீங்கள் அறுத்து சாப்பிடலாம் என்று சொல்லியிருந்தால் என்ன செய்யலாம்? இஸ்லாத்தை குறித்து ஏதோ குற்றச்சாட்டு வைக்கலாம், அப்படி வைப்பது ஒரு நியாயம் என்று சொல்லலாம். அப்படியும் கிடையாது. பழைய மதங்கள் என்று பார்த்தால் யூத மதமாக இருக்கட்டும் அல்லது கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், அல்லது குறிப்பாக வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்து மதத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த மதங்கள் எல்லாமே நான்வெஜ் சாப்பிடுவதை அனுமதிக்கக்கூடிய மதமாக தான் இருக்கிறது. அப்படி இருக்க இஸ்லாத்தை மட்டுமே எப்படி டார்கெட் செய்ய முடியும், எப்படி குற்றம் சாட்ட முடியும் என்பதை நேர்மையாக நியாயமாக யோசித்து பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் இதை என்ன செய்வார்கள், புரிந்து கொள்வார்கள். அந்த விதத்தில் அன்பானவர்களே, மனுஸ்மிருதி என்கிற இந்து மதத்தவர்கள் புனிதமாக பார்க்கக்கூடிய ஒரு நூல், அதில் ஐந்தாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனம், நாற்பத்தி ஓராவது வசனம், இதில் எல்லாமே கடவுளுக்காக பலியிடுதல் என்கிற அந்த வணக்கத்தை செய்வதற்கு விலங்குகளை அறுக்கலாம் என்பதாகவும், அதே போல இந்து மதத்தவர்கள் கடவுளாக நினைக்கக்கூடிய அல்லது மிக கண்ணியமாக நினைக்கக்கூடிய இந்திரா மற்றும் மகாரிஷி யகியா வல்கியா இவர்கள் எல்லாம் பீஃப் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பது அவர்களுடைய புத்தகங்களிலே எழுதப்பட்டுள்ளது. ஆக இப்படி இன்னும் பல செய்திகளை சொல்லலாம், பல பேர் இதை சொல்லி இருக்கிறார்கள். ஆக அவர்களுடைய புனிதமான புத்தகங்களிலேயே அல்லது அவர்கள் யாரை புனிதமிக்கவர்களாக அல்லது கடவுள்களாகவே நினைக்கிறார்களோ அவர்கள் நான்வெஜ் சாப்பிட்டதாகவோ அல்லது சாப்பிடலாம் என்று சொன்னதாகவோ அல்லது கால்நடைகளை கடவுளுக்கு குர்பானியாக அறுத்து பலியிடுதல் பலியிடுதல் என்கிற அடிப்படையில் கொடுக்கலாம் என்பதாக சொல்கிறார்கள். மேலும் நடைமுறையில் பார்த்தால் கால்நடைகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த சமூக மக்களே கொடூரமான விதத்தில் கால்நடைகளை, ஆடு போன்ற கால்நடைகளை பலியிடுவதாக நாம் பார்க்கிறோம் கொடூரமான விதத்தில். ஒரு பக்கம் குறிப்பாக மாட்டுக்கறி சாப்பிட்டால் அதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்த பிஜேபி அல்லது ஆர் எஸ் எஸ் அமைப்புகளை சார்ந்தவர்கள், அந்த வெறி உள்ளவர்கள் ஒரு பக்கம் இதை எதிர்த்தாலும், இன்னொரு பக்கம் அதே அரசாங்கம் தன்னுடைய ஆட்சியில் என்ன செய்கிறார்கள், பீஃபை உலக நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்து சம்பாதிக்கிறார்கள். கோவாவில் அவர்களுக்கு சீட்டுகள் தேவைப்பட்டது. அந்த மக்களுக்கு பீஃப் பேன் செய்தால் அடுத்து ஓட்டிங் ஏதாவது குறைவு குறைந்து விடுமோ என்கிற பயத்தில் என்ன செய்யவில்லை, கோவாவில் அதை ஒரு கட்டத்தில் பேன் செய்யவில்லை. இதெல்லாம் என்னது, அரசியல். சரியா? அதே நேரத்தில் பொதுமக்கள் அரசியல் அடிப்படையில் இந்த வாதத்தை கொண்டு வராவிட்டாலும் மத ரீதியாக என்ன செய்வார்கள், இஸ்லாத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த வாதத்தை அதிகமாக பேசுவார்கள். ஆக அத்தகையவர்களுக்கு நாம் சொன்னோம், உங்களுடைய மதத்திலேயே இந்த மாமிசம் சாப்பிடுவது குறித்து பேசப்பட்டுள்ளது என்பதாக. சரி, எந்த மதத்திலே மாமிசம் சாப்பிடுவது குறித்து பேசப்படவில்லையோ, ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், அப்படி ஏதாவது ஒரு மதம் இருந்தால் அந்த மக்களுக்கு லாஜிக்கலாக மாமிசம் சாப்பிடுவது தவறு கிடையாது என்பதை தர்க்க ரீதியாக நாம் என்ன செய்யலாம், எடுத்து சொல்லலாம். அந்த விதத்திலே ஒரு விஷயம் தான் என்னது, மனிதனுக்கு எல்லா விதமான நல்ல புரோட்டீன்ஸ், அதே போல அமினோ ஆசிட், இதெல்லாமே தேவைப்படும் என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். இந்த காய்கறி வகைகள் அல்லது ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கொண்டாலும், பல விதமான வெஜிடபிள்ஸை மாத்தி மாத்தி எடுத்துக்கொண்டாலும் தேவையான எல்லா அமினோ ஆசிட் அல்லது புரோட்டீன்ஸ் உடைய எல்லா வகைகள் கிடைக்காது, மாமிசத்தையும் சேர்த்து எடுத்துக்கொண்டாலே தவிர, பீஃப் அல்லது சிக்கன் போன்ற மாமிசத்தை எடுத்துக்கொண்டாலே தவிர என்று சொல்கிறார்கள். ஆக மனிதர்களுடைய ஆரோக்கியமான ஒரு டயட்டுக்கு அதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மருத்துவ ரீதியாக இந்த ஒரு குறிப்பை நாம் சொல்லலாம். இது ஒரு அடிப்படை ஆதாரம் எல்லாம் கிடையாது. நாம் குர்ஆன் ஹதீஸ் என்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம் என்பதை நிரூபிக்கிறோம் என்று சொன்னால் தானாக அந்த இறைவன் சொல்லக்கூடிய எல்லா சட்டங்கள் சரியாக தான் இருக்கும் என்பது நிரூபிக்கப்படும். அந்த விதத்திலே இஸ்லாம் சத்திய மார்க்கம், இதுதான் அடிப்படை வாதம். தனியாக இதுக்கு தர்க்க ரீதியாக ஆதாரங்கள் ஒரு சப்போர்ட்டிவ் ஆதாரமாக, சரியா, அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ஒரு துணை ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த விதத்தில் இன்னொரு ஆதாரம் என்ன காட்டலாம் என்று சொன்னால், தர்க்க ரீதியாக இறைவன் பலவிதமான விலங்குகளை படைத்திருக்கிறான். அது சில விலங்குகள் வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிடும் இல்லையா, காய்கறி அல்லது இலைகள், செடி கொடிகள் என்று பொருட்கள். இன்னும் சில விலங்குகள் வேட்டையாடி அது விலங்குகளுடைய மாமிசத்தை சாப்பிடக்கூடியதாக இருக்கிறது. சரி, எது செடி கொடி காய்கறி மட்டுமே சாப்பிடுகிறதோ அது ஆடு மாடு ஒட்டகம் போன்ற விலங்குகள், அதோடைய பற்களை பார்த்தால் எல்லாமே பிளாட்டாக இருக்கும் பற்கள்.
எது மாமிசத்தை சாப்பிடுகிறதோ, கரடி, நரி, புலி, சிங்கம், சீதா போன்ற விலங்குகள், அதற்கு கூர்மையான பற்களும் இருக்கும். கோரை பற்கள், கூர்மையான பற்கள். எந்த விலங்கு எதை சாப்பிடுகிறதோ அதை சாப்பிடுவதற்கு தேவையான வடிவத்திலே அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான்? பற்களை அமைத்து தந்திருக்கிறான். மனிதனுக்கு பாருங்கள், பிளாட்டான பற்களும் உண்டு, கோரை பற்களும் உண்டு, ஷார்ப்பான பற்களும் உண்டு. இரண்டுமே கலந்து இருக்கிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மனிதனும் மாமிசம் சாப்பிட வேண்டும், சாப்பிடுவதற்கு தேவையான பற்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் செய்த ஏற்பாடு தான் இது. ஆக மனிதனுடைய அந்த பற்களுடைய வடிவமைப்பை பார்த்தாலும் மனிதன் வெஜ் நான்வெஜ் இரண்டையும் உட்கொள்ளும் விதத்திலே தான் மனிதனுடைய பற்கள், மனிதனுடைய உடல் அமைக்கப்பட்டுள்ளது. இது பற்களை வைத்து மாத்திரமல்ல, டைஜஷன் செய்யக்கூடிய இன்டெஸ்டைனை வைத்து கூட சிலர் சொல்வார்கள், என்ன, இந்த வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிடக்கூடிய விலங்குகளுக்கு அதை டைஜஸ்ட் செய்யும் விதமான இன்டெஸ்டைன், அதுடைய மெக்கானிசம், சரியா? அதே நான்வெஜ்ஜும் சாப்பிட சாப்பிடக்கூடிய விலங்குகளாக இருந்தால் அதை ஜீரணம் செய்யும் விதமான இன்டெஸ்டைன், அதுடைய அமைப்பு. அப்படி இருக்க மனிதனுடைய இன்டெஸ்டைன் அதையும் இறைவன் எப்படி அமைத்திருக்கிறான் என்று சொன்னால், வெஜ் சாப்பிட்டாலும் டைஜஸ்ட் செய்யும், நான்வெஜ் சாப்பிட்டாலும் டைஜஸ்ட் செய்யும். ஆனா எல்லாத்துக்கும் என்ன உண்டு? ஒரு லிமிட் உண்டு. அந்த வரம்பை மீறினால் தான் பிரச்சனை இல்லையா? மார்க்கத்தில் எந்த மாமிசம் சாப்பிடக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அது பன்றி கறியாக இருக்கட்டும் அல்லது வேறு விலங்குகளுடைய மாமிசமாக இருக்கட்டும், ஹராமாக்கப்பட்ட விலங்குகள், அதை சாப்பிட்டால் ஒருபோதும் மனிதனுக்கு அது ஒத்துக்கொள்ளாது, டைஜஸ்ட் ஆகாது. அல்லது தொடர்ந்து சாப்பிட்டால் யார் சாப்பிட்டாலும் சரி அது பிரச்சனைகள் தரும், அதுக்கு ஏதாவது பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். ஆனால் ஹலாலான விலங்குகளுடைய மாமிசம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு லிமிட்குள் இருந்து டயட்டோடு சாப்பிட்டால் யாருக்கும் என்ன செய்யாது, பெரிய பாதிப்பெல்லாம் யாருக்கும் வராது, பாதிப்பு பெரும்பாலும் வராது. சில பேருக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் அவர்களுக்கு அந்த மாமிசம் ஒத்துக்கவில்லை, அதை அவர்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். அப்படி காய்கறியும் என்ன செய்யும், சில காய்கறிகள் சில பேருக்கு ஒத்துக்காது. அப்படி ஆக அந்த அடிப்படை என்பார்களே, ஹலாலாக்கப்பட்ட மாமிசத்தை குறித்து மட்டுமே நாம் பேசுகிறோம். ஹராமாக்கப்பட்ட விலங்குகளை விட்டுவிடுங்கள். ஹலாலாக்கப்பட்ட விலங்குகளுடைய மாமிசம் என்று எடுத்துக்கொண்டால் அதை சாப்பிட்டு ஜீரணம் செய்யக்கூடிய, டைஜஸ்ட் செய்யக்கூடிய சக்தி உள்ளதாக தான் அல்லாஹ் நம்முடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் மற்றும் லார்ஜ் இன்டெஸ்டைனை படைத்திருக்கிறான். அதுக்கு ஏற்பதான் அதனுடைய அமைப்பு இருக்கிறது என்று சொன்னால் இதுவும் இறைவனுடைய ஏற்பாடு தானே. இது மட்டுமல்லாமல் அன்பார்ந்தவர்களே, சில விலங்குகள் எப்படி மற்ற விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுகிறதோ, ஒரு விலங்குக்கு இன்னொரு விலங்கை அல்லாஹ் உணவாக படைத்திருக்கிறானோ, பெரிய மீன் சிறிய மீனை சாப்பிடும், அதுதான் அதனுடைய உணவு. அப்படி இதுவும் எப்படி இறைவனுடைய ஏற்பாடு, இதை கொடூரம் எப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அது இறைவனுடைய ஏற்பாடு.
அதை சாப்பிடாமல் இருங்கள் என்று சொன்னால் அது என்ன செய்யும் அந்த விலங்குகள்? இது இறைவனுடைய ஏற்பாடு. அதே போல்தான் மனிதனுக்கு இறைவன் செய்து கொடுத்த ஏற்பாடு என்ன? நான்வெஜ்ஜையும் நீங்கள் சாப்பிடலாம், வெஜ்ஜும் சாப்பிடலாம் என்று இறைவன் கொடுத்த ஏற்பாடு இது. நாம் இதை என்ன செய்யக்கூடாது? கொடூரமான செயல் என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்படி ஒரு உயிரினத்தை கொல்வது கூடாது என்று சொல்வதாக இருந்தால் அன்பானவர்களே, இந்த செடி கொடிகள், இந்த காய்கறி அல்லது ஃப்ரூட்ஸ் தரக்கூடிய இந்த மரங்கள், அது கூட என்னதான்? உயிர் உள்ள ஒன்றுதானே. ஒரு உயிரை தன்னுடைய பசிக்காக ஒரு உயிரை கொல்லக்கூடாது என்று சொன்னால் அதுவும் ஒரு உயிர் தானே. அதுவும் ஒரு உயிர் தான் என்று சொன்னால் பிளான்ட்ஸையும் நினைச்சக்கூடாது, செடி கொடிகளை கூட காய்கறி கூட சாப்பிடக்கூடாது, அதற்கும் வழி உண்டு என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்து சொல்கிறார்கள். உயிர் இருக்க போய் தான் அது வளர்கிறது, பூக்கள் தருகிறது, பழங்கள் தருகிறது, காய்கறிகள் தருகிறது, இதெல்லாமே உயிர் இருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் இல்லையா? ஆக உயிரை தன்னுடைய பசிக்காக, தன்னுடைய பசியை போக்குவதற்காக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று சொன்னால் தன்னுடைய பசிக்காக நாம் மரங்களை கூட என்ன செய்ய முடியாது, செடி கொடிகளை கூட அறுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது என்பதாக ஆகிவிடும். ஆக இது மத ரீதியாக பார்த்தாலும் மாமிசம் சாப்பிடக்கூடாது என்கிற அந்த வாதம் தவறான வாதம். அதே போல தர்க்க ரீதியாக பார்த்தாலும் இது தவறான வாதம் என்பதை தான் இந்த குறிப்புகளை வைத்து ஓரளவுக்கு நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மார்க்கம், இந்த ஷரியத், இதனுடைய சட்டங்கள் எல்லாமே நம்மை படைத்த இறைவனால் வழங்கப்பட்ட சட்டங்கள். ஆக இறைவனுக்கு தெரியும் நம்முடைய தேவைகள் என்ன, நமக்கு எது ஆஹ் நன்மை தரும், எது தீங்கிழைக்கும், எல்லாமே தெரிந்த அந்த இறைவன் நமக்கு இந்த சட்டங்களை தந்திருக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக இதற்கு பின்னால் பல நோக்கங்கள் இருக்கும் என்பதை, இது உண்மை மார்க்கம் என்பதை விளங்கி கொண்டு இந்த மார்க்கத்தின் ஷரியத்து சட்டங்களை உள ரீதியாக நாம் என்ன செய்யணும், உள ரீதியாக ஏற்று நடக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.